ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
திருச்சியில் டென்ட் அடித்த CBCID, திடீரென விரைந்த தடயவியல் குழு, பிஎஸ்என்எல் ஆபீஸில் எடுக்கப்பட்ட ரகசிய டேப், சிக்கப்போகும் முக்கிய குற்றவாளி, சூடுபிடிக்கும் கோடநாடு விவகாரம். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகில் உள்ளது கோடநாடு. இப்பகுதியில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கு சொந்தமாக தேயிலை தோட்டத்துடன் சொகுசு பங்களா சகல வசதிகளுடன் அமைந்துள்ளது. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா நலமுடன் இருந்தபோது ஓய்வெடுக்க கோடநாடு எஸ்டேட் பங்களாவிற்கு தான் விரும்பி செல்வார். அவரின் நெருங்கிய தோழியான சசிகலாவும் அக்கா ஜெயலலிதாவும் இணைந்துதான் பயணம் மேற்கொள்வர். இதனிடையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜெயலலிதா மறைந்த பிறகு கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி கோடநாடு எஸ்டேட் பங்களாவில் கொலை கொள்ளை சம்பவங்கள் நடைபெற்று அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அப்போது அங்கு பணியில் இருந்த காவலாளி ஓம் பகதூர் படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தமிழகத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து ஜெயலலிதாவின் முன்னாள் கார் டிரைவர் கனகராஜ், கேரளாவைச் சேர்ந்த சயன், வாளையார் மனோஜ் உட்பட பதினோரு பேரை கைது செய்தனர். இதில் வழக்கில் தொடர்புடைய முக்கிய நபரான கனகராஜ் சாலை விபத்தில் பலியானார். அவரது இறப்பில் மர்மம் இருப்பதாக அவரது உறவினர்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். இதையடுத்து கோடநாடு கொலை கொள்ளை விவகாரம் பூதாகரமாகியது. அதைத் தொடர்ந்து வழக்கை CBCID போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த விசாரணையில் பல்வேறு தகவல்களை சேகரித்து வருகின்றனர். இந்த நிலையில் கொள்ளை சம்பவம் நடந்தபோது சம்பந்தப்பட்ட நபர்கள் பயன்படுத்திய செல்போன்களில் இருந்து யார் யாரை தொடர்பு கொண்டார்கள் என்கிற விவரங்களை போலீசார் சேகரிக்க முடிவு செய்தனர். அந்த வகையில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சந்தேகம் படும்படியாக கிடைத்த அறுபது செல்போன் எண்கள், பத்தொன்பது செல்போன் டவர்களில் இருந்து பதிவான தகவல்களை எடுக்க CBCID போலீசார் முடிவு செய்தனர். இந்த தகவல்கள் அனைத்தும் திருச்சி பிஎஸ்என்எல் தலைமை அலுவலகத்தில் தான் பதிவாகும். ஆகவே பிஎஸ்என்எல் நிறுவனத்தை CBCID போலீசார் நாடினர். செல்போன் அழைப்புகள் குறித்த விவரங்களை இரண்டு ஆண்டுகள் மட்டுமே பாதுகாக்கும் வசதி உள்ளதாக பிஎஸ்என்எல் அதிகாரிகள் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் திருச்சி பிஎஸ்என்எல் தலைமை அலுவலகத்தில் ஆய்வு செய்ய CBCID போலீசார் திட்டமிட்டனர். அதைத் தொடர்ந்து CBCID போலீசார் குஜராத்தில் உள்ள தேசிய தடயவியல் ஆய்வு பல்கலைக்கழக உதவியை நாடினர். அந்த வகையில் நிபுணர் குழு பிப்ரவரி இரண்டாம் தேதி திருச்சி சிங்காரத்தோப்பில் உள்ள பிஎஸ்என்எல் தென் மண்டல மைய அலுவலகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து குஜராத் மாநிலத்தில் உள்ள தடயவியல் பல்கலைக்கழகத்தில் இருந்து இரண்டு தடயவியல் நிபுணர்கள் மிஸ்பிரி ஜாலா ஆகியோர் திருச்சி வந்தனர்.
பின்னர் அவர்கள் திருச்சி சிங்காரத்தோப்பு பிஎஸ்என்எல் அலுவலகத்திற்கு நேரில் சென்று கொடநாடு கொலை கொள்ளை சம்பவம் நடந்த தினத்தன்று பதிவாகியிருந்த செல்போன் மற்றும் தொலைபேசி டவர்களின் தகவல்களை சேகரிக்க தொடங்கினர். இதில் CBCID போலீஸ் சூப்பிரண்ட் மாதவன் தலைமையில் பத்து பேர் கொண்ட குழு ஈடுபட்டது. அதன் பின்னர் அவர்கள் பிஎஸ்என்எல் அலுவலக இரண்டாம் தளத்தில் உள்ள சர்வரில் பதிவான ஆடியோ பதிவுகள் மற்றும் விவரங்கள் குறித்து ஆய்வு நடத்தினர். இந்த ஆய்வு பல மணி நேரம் நீடித்தது. இதையடுத்து அடுத்த சில நாட்களும் ஆய்வுகள் தொடர இருப்பதாக CBCID வட்டாரங்களில் தகவல் வெளியாகியுள்ளது. அதனைத் தொடர்ந்து திருச்சியில் நடந்த திடீர் ஆய்வு குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதில் திருச்சி சிங்காரத்தோப்பில் செயல்படும் பிஎஸ்என்எல் அலுவலகத்தின் தென்மண்டல மையத்தில் தெலுங்கானா, கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடு உள்ளிட்ட ஐந்து மாநிலங்களின் சர்வர்கள் அமைந்துள்ளது. இங்கு இரண்டு ஆண்டுகளுக்கான தொலைபேசி உரையாடல் பதிவுகள் சேகரித்து வைக்க முடியும் என சொல்லப்படுகிறது. கொடநாடு மலைப்பகுதி என்பதால் அப்பகுதியில் பிஎஸ்என்எல் இணைப்புகள் அதிகமாக பயன்படுத்தப்படும். அந்த வகையில் கொலை கொள்ளை குற்ற சம்பவங்களில் தொடர்புடைய முப்பது பேரின் மொபைல் போன் அழைப்புகள் அடங்கிய பத்து டிஜிட்டல் டேப்புகளை திருச்சி பிஎஸ்என்எல் தலைமை அலுவலகத்தில் இருந்து CBCID போலீசார் சேகரித்துள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருவது தமிழகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.